வணக்கம். நான்கு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று திரு திருமதி மோகநாதன் தெய்வகலாநிதி அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்கு சுவிஸ் நாட்டில் வசிக்கும் திரு செல்லத்துரை மோகநாதன் திருமதி மோகநாதன் தெய்வகலாநிதி அவர்கள் நூறு சுவிஸ் பிராங்கு அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள்.
திருமணம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள். இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
திருமணமே நம் வாழ்க்கையின் முக்கிய தருணம் என்ற பெரியோரின் கூற்றுப்படி உங்கள் இருவரின் புரிதல் ஒன்றாகி உங்கள் இல்லறம் அழகாக இந்த நல்ல நாளில் மனநிறைவுடன் வாழ்த்துகின்றது.
பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம். பெருவளம் சேர்ந்திட வாழ்த்திடுவோம், பிறர் பேசிட மகிழ்ச்சியில் ஆழ்ந்திடுவோம்.
இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். மக்கள் வாழ உதவும் நிர்வாக மாதகல் கிளை.
இருமனம் கலந்த திருமண
நன்றி.
மாதகல் மீடியா வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது.
நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் மாதகல் மீடியா நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது.
குடும்பம் என்ற நல்லுறவினுள்ளே நாங்கள் கூடிய இந்த பொன்னாளில், குடும்பம் என்ற நல்லுறவினுள்ளே நாங்கள் கூடிய இந்த பொன்னாளில், இடும்பையில் வாடும் யாவர்க்கும் அவர் இன்னல்கள் போக்கிட கைதருவோம்.
நன்றி. எமது அனைத்து சேவைகளுக்கும் ஆதரவும் உதவியும் வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள்.
இடும்பையில் வாடிடும் யாவர்க்கும் அவர் இன்னல்கள் போக்கிட கைதருவோம்.
மாதகல் மண்ணிலே வாழும் மக்களின் இன்னல்களையும் அவர்களுக்கு நாங்கள் செய்து வரும் உதவிகளையும் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமானால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
ஒரு முறைதான் வந்து பிறக்கின்றோம், மண்ணில் உதவிகள் செய்ததில் நிறைவு கொள்வோம். உதவிகள் செய்ததில் நிறைவு கொள்வோம்.
மேலும் நமது சேவைகளை உங்கள் நண்பர்களுடன் பகிர்வதன் மூலம் நன்மை அடைபவர்கள் மாதகலில் வாழும் மக்களே.
இருமனம் கலந்த திருமண நாள் எங்கள் இருவரை இணைத்த ஒரு திருநாள்.
நன்றி.